உலக அரசாங்கங்களுக்கு இடையிலான உச்சி மாநாடு இன்று. தையிட்டி விகாரை தொடர்பில் அரசாங்கம் இன்னும் தீர்மானம் எடுக்கவில்லை, அமைச்சர் ஹினிதும சுனில் தெரிவிப்பு. கூட்டுறவு சதோச வலையமைப்பை விரிவுபடுத்த அரசாங்கம் தீர்மானம். நான்கு நாட்களில் இயல்பு நிலைக்கு திரும்பும் மின் விநியோகம். உலக அரசுகளுக்கு இடையிலான உச்சி மாநாடு இன்று. உலக நாடுகளுக்கு இடையிலான உச்சி மாநாடு இன்று துபாயில் ஆரம்பமாக உள்ளது. நாளை மறுதினம் வரை இந்த உச்சி மாநாடு நடைபெறவுள்ளது. இதில் பங்கேற்பதற்காக இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க உள்ளிட்ட குழுவினர் துபாயை சென்றடைந்துள்ளனர். இதன்போது அவரை ஐக்கிய அரபு ராச்சியத்தின் வெளிநாட்டு வர்த்தக நடவடிக்கை தொடர்பான இராஜாங்க அமைச்சர் தானி பின் அகமது அல் சயீத் உள்ளிட்ட அரச பிரதிநிதிகள் வரவேற்றதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. மோசமான நிர்வாகமே மின்தடைக்கு காரணம் என்கிறார் சஜித் பிரேமதாச. நாட்டில் ஏற்பட்ட மின்சார தடைக்கு முதலில் குரங்கை குறை கூறிய அரசாங்கம் பின்னர் முந்தைய அரசாங்கங்களின் மீது பழி சுமத்தியுள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். ஆனால் உண்மையான பிரச்சினை என்ன என்பதை இனங்காண அரசாங்கம் சிந்திக்கவில்லை என்று எதிர்க்கட்சித் தலைவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அவர் தனது எக்ஸ் தளத்தில் இது தொடர்பில் பதிவொன்றை பதிவிட்டுள்ளார். சூரிய மின் உற்பத்தியை அதிகரிக்க தவறியதும் குறைந்த தேவையுள்ள காலங்களை நிர்வகிக்க தவறிய மோசமான நிர்வாகமும் தான் மின்தடைக்கான உண்மையான காரணம் என எதிர்க்கட்சித் தலைவர் குறிப்பிட்டுள்ளார். மின்தடை தொடர்பிலான உண்மை நிலையை இதுபோன்ற தவறான தகவல்கள் மூலம் மறைக்க முடியாது என்றும் மின்துறையில் சீர்திருத்தங்கள் மூலம் மட்டுமே அதை நிவர்த்தி செய்ய முடியும் என்றும் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். அதற்கமைய அமைப்பில் மாற்றம் மற்றும் வெளிப்படைத்தன்மை மூலம் இந்த பிரச்சினைக்கு தீர்வு காண முடியும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் மேலும் தெரிவித்துள்ளார். தையிட்டி விகாரை தொடர்பில் அரசாங்கம் இன்னும் தீர்மானம் எடுக்கவில்லை, அமைச்சர் ஹினிதும சுனில் செனவி தெரிவிப்பு. யாழ்ப்பாணம் தையிட்டியில் அமைந்துள்ள பௌத்த விகாரை தொடர்பாக அரசாங்கத்தின் எந்தவிதமான பேச்சுவார்த்தைகளும் இடம்பெறவில்லை என புத்த சாசன சமய மற்றும் கலாச்சார அலுவல்கள் அமைச்சர் ஹினிதும சுனில் செனவி தெரிவித்துள்ளார். தனியாருக்கு சொந்தமான காணியில் அமைந்துள்ளதாக கூறப்படும் விகாரையை அகற்ற வலியுறுத்தி போராட்டங்கள் இடம்பெறுகின்றன. இன்று முதல் அங்கு பாரிய போராட்டம் ஒன்றுக்கான ஏற்பாடுகளும் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. விகாரையை அகற்ற முடியாது எனவும் மாறாக விகாரை காணியின் உரிமையாளருக்கு மாற்றுக் காணிகள் வழங்கப்படும் எனவும் புத்த சாசன அமைச்சர் கூறியதாக பத்திரிகை ஒன்று செய்தி வெளியிட்டிருந்தது. இது தொடர்பாக அமைச்சுக்களை தொடர்பு கொண்டு கேட்டபோது அதனை நிராகரித்த அவர் அண்மையில் யாழ்ப்பாணம் சென்றபோது தம்மிடம் இந்த விடயத்தை பற்றி கூறியிருந்ததாக குறிப்பிட்டுள்ளார்.
இது ஒரு பாரதூரமான விடயம் என்பதால் சகல தரப்பினரையும் இணைத்து கலந்துரையாட வேண்டும் என தீர்மானித்திருந்த போதிலும் அரச மட்டத்தில் எந்தவிதமான கலந்துரையாடல்களும் நடத்தப்படவில்லை என அமைச்சர் கினிதும சுனில் செனவி தெரிவித்துள்ளார். இதேவேளை தையிட்டி விகாரையை தகர்ப்பதன் மூலம் பிரச்சினைக்கு தீர்வு காண முடியாது என கடத்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் சம் சுமூக தீர்வை எட்ட வேண்டுமே தவிர மீண்டும் இனவாதத்தையும் மதவாதத்தையும் வளர்க்கக்கூடிய தீர்வை முன்னெடுக்க கூடாது என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். யாழ்ப்பாணம் மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் பங்கேற்ற பின்னர் ஊடகங்கள் மத்தியில் உரையாற்றிய போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். தையிட்டி விகாரை கட்டி முடிக்கப்பட்டிருக்கின்றது. அதில் வழிபாடுகளும் தொடங்குகின்றன. அது தொடர்பில் கடந்த காலங்களில் பேசாதவர்கள், நடவடிக்கை எடுக்காதவர்கள் இன்றைக்கு இதனை பூதாகரமான பிரச்சினையாக எழுப்புவதற்கு முயல்கின்றனர். உண்மையிலே இதனை இதய சுத்தியுடன் செய்கின்றார்களா அல்லது எதிர்வரும் நாட்களில் இவர்கள் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் இதனை துருப்புச் சீட்டாக பயன்படுத்தி முயற்சிக்கிறார்களா என்பது ஒரு கேள்வி. மீண்டும் இனவாதத்தை தூண்ட முடியாது. இனவாதத்தை பயன்படுத்தி இலங்கையை பிளவுபடுத்த முடியாது. இந்த பிரச்சினைக்கு நாங்கள் மக்களோடு கலந்துரையாடி தீர்வை எட்ட முயல்கின்றோம். விகாரை சட்டவிரோதமானதா அல்லது சட்ட ரீதியானதா என்பதை வாதங்களாக தனித்தனியான கருத்து சொல்ல முடியும். விகாரை அமைக்கப்பட்ட இடம் மக்களுக்குடி மக்களுக்குரியது என்பதில் மாற்று கருத்துக்கிடமில்லை. அந்த வகையில் நிச்சயமாக பாதிப்புக்குள்ளான மக்களுக்கு அதற்குரிய நஷ்ட ஈடு மற்றும் மாற்று காணிகள் வழங்க வேண்டிய தேவை இருக்கின்றது. விகாரையை உடைப்பதன் மூலம் தையிட்டி பிரச்சினைக்கு தீர்வு வருமா என்பது கேள்விக்குறியே. ஆகவே சுமூக தீர்வை எட்ட வேண்டுமே தவிர மீண்டும் இனவாதத்தையும் மதவாதத்தையும் வளர்க்கக்கூடிய தீர்வை முன்னெடுக்க கூடாது என்று கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரம் தெரிவித்துள்ளார். கூட்டுறவு சதோச வலையமைப்பை விரிவுபடுத்த அரசாங்கம் தீர்மானம். உணவு பாதுகாப்பை உறுதி செய்வதற்கான கொள்கை தீர்மானங்களை மேற்கொள்வது தொடர்பில் ஆராயப்பட்டுள்ளது. உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க உணவுக் கொள்கை மற்றும் பாதுகாப்பு குழு உறுப்பினர்களை நேற்றைய தினம் ஜனாதிபதி செயலகத்தில் இரண்டாவது முறையாக இந்த விடயம் தொடர்பில் ஆராய்ந்துள்ளனர். இதன்படி உணவு பாதுகாப்பை உறுதி செய்வது தொடர்பான கொள்கை தீர்மானங்களை மேற்கொள்வதில் துல்லியமான தரவுகளும் தகவல்களும் மிக முக்கியமானவை எனவும் அவையின்றி தீர்மானங்களை மேற்கொள்வதில் அபாயத்தை எதிர்கொள்வதற்கு அரசாங்கம் தயாரில்லை எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. துல்லியமான தரவு மற்றும் தகவல் முறைமையை உருவாக்குவதற்கு முன்னுரிமை அளிக்கப்படும் எனவும் இதன்போது தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ் மற்றும் சிங்கள புத்தாண்டு காலத்தில் அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் தொடர்ச்சியான விநியோகத்தை உறுதி செய்வதற்கும் அந்த பொருட்களின் விலைகளை கட்டுப்பாட்டில் வைத்திருப்பதற்கும் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது.
நெல் கொள்வனவு குறித்து விரிவாக ஆராயப்பட்டதுடன் நெல் கொள்வனவு செய்வதற்கு ஆலை உரிமையாளர்களுக்கு வழங்கப்படும் கடன் வசதிகளின் கீழ் கொள்வனவு செய்யப்படும் நெல்லின் அளவை கண்காணிக்க வேண்டியதன் அவசியம் குறித்தும் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. சலுகை விலையில் நுகர்வோருக்கு அத்தியாவசிய பொருட்களை வழங்குவதற்காக கூட்டுறவு மற்றும் சதோச வலையமைப்பை விரிவுபடுத்துவது குறித்தும் ஆராயப்பட்டுள்ளது. விலை கட்டுப்பாடுகளை ஏற்படுத்துவதன் மூலம் நுகர்வோருக்கு உகந்த சந்தையை உருவாக்குவது குறித்தும் கலந்துரையாடப்பட்டது. இதனிடையே நாட்டு மக்களின் உணவு நுகர்வு தொடர்பில் ஆய்வு செய்து ஆரோக்கியமான மக்களை உருவாக்கவும் உணவு விரயத்தை தடுக்கவும் தேவையான நடவடிக்கைகளை முன்னெடுக்குமாறு குழு உறுப்பினர்களுக்கு அமைச்சர் அறிவுறுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்படி தேசிய உணவு பாதுகாப்பு கொள்கை கட்டமைப்பை நிறுவுதல், அத்தியாவசிய உணவு தகவல் கட்டமைப்பை பராமரித்தல், சர்வதேச அளவில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட அளவுகோல்களின் அடிப்படையில் புதிய திட்டத்தை உருவாக்குதல், விஞ்ஞானபூர்வமான சான்றுகளின் அடிப்படையில் உள்நாட்டு உற்பத்திகளை அதிகரித்து விநியோகிப்பதற்கான திட்டத்தை உருவாக்குதல் உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் குறித்தும் இதன்போது கவனம் செலுத்தப்பட்டதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட செய்கைகளை பரிசோதித்து நஷ்டஈடு வழங்கும் செயற்பாடு ஆரம்பம். கடந்த வருடம் நவம்பர் இருபத்தி ஆறாம் திகதி முதல் ஏற்பட்ட வெள்ள நிலைமை காரணமாக பாதிக்கப்பட்ட செய்கைகளை பரிசோதித்து நட்டஈடு வழங்கும் செயற்பாடு தற்போது ஆரம்பமாகியுள்ளது. விவசாய மற்றும் கமநல காப்புறுதி சபை இதனை தெரிவித்துள்ளது. இதன்படி பொலனறுவை மாவட்டத்தில் பாதிக்கப்பட்ட ஆறாயிரத்தி இருநூற்றி முப்பத்தொன்பது விவசாயிகளுக்காக நூற்றி பதினான்கு மில்லியன் ரூபாய் விடுவிக்கப்பட்டுள்ளதாக அந்த சபை குறிப்பிட்டுள்ளது. அத்துடன் வவுனியா, முல்லைத்தீவு, திருகோணமலை ஆகிய மாவட்டங்களில் விவசாய மற்றும் கமநல காப்புறுதி சபைக்கு கிடைக்கப்பெற்ற பரிந்துரை பாதிப்பு விண்ணப்பங்களுக்கு அமைவாக நிதி அவர்களின் வங்கி கண வங்கி கணக்கிற்கு வைப்பிலிடும் செயற்பாடு தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இதற்காக மூவாயிரத்தி இருநூற்றி எழுபத்தி ரெண்டு விவசாயிகளுக்காக எழுபது மில்லியன் ரூபாய் அவர்களது கணக்குக்கு வைப்பிலிடப்பட்டுள்ளதாக விவசாயம் மற்றும் கமநல காப்புறுதி சபை தெரிவித்துள்ளது. அத்துடன் அம்பாறை மாவட்டத்தில் கிடைக்கப்பெற்ற பரிந்துரைகளுக்கு அமைய எண்ணாயிரத்து எழுநூற்றி அஞ்சு விவசாயிகளுக்காக நூற்றி இருபத்தி ரெண்டு மில்லியன் ரூபாய் நேற்றைய தினம் விவசாயிகளின் வங்கிகளில் வைப்பிலிடப்பட்டுள்ளது. இது தவிர நுவரெலியா மாவட்டத்தில் பெய்த கடும் மழை காரணமாக நெல், பச்சை மிளகாய், உருளைக்கிழங்கு செய்கைக்கு ஏற்பட்ட பாதிப்புகளை நட்டஈட்டை மதிப்பாய்வு செய்யும் நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக விவசாயம் மற்றும் கமநல காப்புறுதி சபை தெரிவித்துள்ளது. நான்கு நாட்களில் இயல்பு நிலைக்கு திரும்பும் நுரைச்சோலை அனல் மின் நிலையம். நுரைச்சோலை நிலக்கரி அனல் மின் நிலையம் அடுத்த வெள்ளிக்கிழமை மின் கட்டமைப்புடன் இணைக்கப்படும் என மின்சார சபை தெரிவித்துள்ளது. அதை மீண்டும் இணைப்பதற்கு தேவையான பணிகள் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டுவிட்டன. அதன்படி நுரைச்சோலை நிலக்கரி மின் நிலையம் எதிர்வரும் வெள்ளிக்கிழமைக்குள் மின் கட்டமைப்புடன் இணைக்கப்படும் என்று இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது.